நண்பர்களே, ஒவ்வொரு பெண்ணுக்கும் மாதவிடாய் ஒவ்வொரு மாதமும் ஏற்படுகிறது. மேலும் அவள் மாதவிடாயின் போது மிகுந்த வலியை அனுபவிக்க வேண்டும். ஆனால் பெண்கள் ஏன் ஒவ்வொரு மாதமும் மாதவிடாய் செய்கிறார்கள்? மாதவிடாய் காலத்தில் என்ன செய்யக்கூடாது? இல்லையெனில் அது பாவமாக கருதப்படுகிறது. மேலும் ஒருவர் நரகத்தில் பயங்கரமான தண்டனையை அனுபவிக்க வேண்டும் என்று நீங்கள் எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? நண்பர்களே, இன்றைய வீடியோவில் பெண்கள் மாதவிடாய் செய்யும் சாபத்தால் என்ன, மாதவிடாய் காலத்தில் ஒரு பெண் என்ன செய்யக்கூடாது, அதை பற்றி சிவபெருமான் என்ன சொன்னார் என்பதை இன்றைய வீடியோவில் நீங்கள் அறிவீர்கள். நண்பர்களே, ஒரு காலத்தில் பார்வதி பூமியில் சுற்றித் திரிந்தாள். அப்போது ஒரு பெண் மாதவிடாய் வலியால் மிகவும் துன்பப்பட்டு சத்தமாக அழுது கொண்டிருந்தாள். அப்போது பார்வதியின் பார்வை அந்த பெண்ணின் மீது விழுந்தது. அவள், என்ன விஷயம் தோழி, நீ ஏன் இவ்வளவு துயரப்படுகிறாய் என்று கேட்டாள். அந்த பெண், அம்மா, மாதவிடாய் காரணமாக நான் மிகுந்த வலியை அனுபவிக்கிறேன் என்று பதிலளித்தாள். இதை கேட்ட அன்னை பார்வதி, நாங்கள் மாதவிடாய் காலத்தில் பெண்கள் மிகவும் துன்பப்படுகிறோம். பெண்கள் மட்டும் ஏன் மாதவிடாய் செய்கிறார்கள்? மாதவிடாய் காலத்தில் பெண்கள் ஏன் தீண்டத்தகாதவர்களாக கருதப்படுகிறார்கள்? நாங்கள் பெண்கள் மனிதர்கள் இல்லையா? என் மனதில் உள்ள இந்த சந்தேகத்தை சிவபெருமானால் மட்டுமே தீர்க்க முடியும் என்று அவள் மனதிற்குள் நினைத்துக் கொண்டாள். இந்த எண்ணத்துடன் அவள் நேராக சிவபெருமானிடம் சென்றாள். சிவபெருமான், ஓ தேவி, என்ன விஷயம்? ஏன் திடீரென்று இங்கு வந்தீர்கள் என்று கேட்டார். பார்வதி அன்னை, இறைவா, இன்று என் மனதில் ஒரு கேள்வி எழுகிறது. அதற்கு நீங்கள் பதிலளித்து என்னை திருப்திப்படுத்த வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். சிவபெருமான், ஓ தேவி, உங்களிடம் உள்ள எந்த கேள்வியையும் சொல்லுங்கள். நான் அதற்கு பதிலளித்து உங்களை திருப்திப்படுத்த முயற்சிப்பேன் என்று பதிலளித்தார். பார்வதி அன்னை, ஆண்டவரே, என் கேள்வி என்னவென்றால், பெண்கள் ஏன் ஒவ்வொரு மாதமும் மாதவிடாய் செய்கிறார்கள்? அவர்கள் ஏன் இவ்வளவு வலியை தாங்க வேண்டும்? மாதவிடாய் காலத்தில் பெண்கள் உண்மையிலேயே தீண்டத்தகாதவர்களாக மாறுகிறார்களா? மாதவிடாய் காலத்தில் தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் யாவை? இது பாவமாக கருதப்படும் என்று பதிலளித்தார். சிவபெருமான், ஓ தேவி, இது பண்டைய காலங்களில் பெண்கள் பெற்ற சாபத்தின் காரணமாகும். அந்த சாபத்தின் காரணமாக பெண்கள் மாதவிடாய் அடைகிறார்கள். அன்னை பார்வதி, எந்த சாபம் கடவுளே, தயவு செய்து எனக்குச் சொல்லுங்கள். அந்த சாபத்தை பற்றி எனக்கு தெரிய வேண்டும் என்று கேட்டார். இதற்கு நான் ஒரு பழங்காலக் கதையின் மூலம் பதிலளிப்பேன். நீங்கள் இறுதி வரை முழு கவனத்துடன் கேட்டால் உங்கள் கேள்விக்கான பதிலை காண்பீர்கள் என்று சிவபெருமான் பதிலளித்தார். பார்வதி அன்னை, இறைவா, தயவு செய்து இந்த கதையை எனக்குச் சொல்லுங்கள். இறுதி வரை முழு கவனத்துடன் கேட்பேன் என்றார். இந்த கதையைச் சொல்லும்போது சிவபெருமான், பண்டைய காலத்தில் சுக்தேவ் என்ற பிராமணர் ஒரு நகரத்தில் வசித்து வந்தார். அவருக்கு அனைத்து வேதங்கள் மற்றும் வேதங்களைப் பற்றிய அறிவு இருந்தது. அவர் ஒரு புத்திசாலித்தனமான மற்றும் மிகவும் புத்திசாலியான பிராமணர், நீதியின் பாதையை பின்பற்றிய ஒரு சிறந்த மனிதர். அவரது ஊரில் உள்ள அனைவரும் அவரை மிகவும் மதித்தார். சுக்தேவ் தினசரி யாகங்களைச் செய்து மாலை பிரார்த்தனைகளையும் தானத்தையும் செய்தார். சுக்தேவின் மனைவியின் பெயர் தபஸ்யா. அவரைப் போலவே அவரும் சிறந்த குணம், நல்லொழுக்கம் மற்றும் கணவர் மீது பக்தி கொண்ட ஒரு பெண். ஒரு நாள் சுக்தேவ் தனது வீட்டில் சத்தியநாராயணனுக்கு ஒரு பூஜையை நடத்தி அனைத்து பிராமணர்களையும் மற்ற குடிமக்களையும் விருந்துக்கு அழைத்தார். அவரது மனைவி விருந்துக்கு பல்வேறு உணவுகளை தயாரித்திருந்தார். அனைத்து பிராமணர்களும் வந்தபோது பூஜை தொடங்கியது. அனைத்து பிராமணர்களும் பூஜை செய்தனர். பூஜை முடிந்ததும் சுக்தேவ் அனைத்து பிராமணர்களின் கால்களை கழுவி தனது வீட்டில் அன்புடன் உணவு பரிமாறினார். அனைத்து பிராமணர்களும் சாப்பிட்டு முடித்ததும் சுக்தேவ் அவர்களுக்கு ஆடைகள் மற்றும் பிற பொருட்களை நன்கொடையாக அளித்து அவர்களை அனுப்பி வைத்தார். பின்னர் அவர் அனைத்து குடிமக்களுக்கும் உணவளித்தார். அதன் பிறகு சுக்தேவ் குடியிருப்பாளர்களுக்கு ஆடைகள் மற்றும் பிற பொருட்களையும் நன்கொடையாக வழங்கினார். அனைவரும் சாப்பிட்டு விடைபெற்ற பிறகு சுக்தேவ் தனது வீட்டை விட்டு வெளியே வந்தபோது ஒரு நாயும் ஒரு தங்க மீட்பர் ஒருவருக்கொருவர் பேசிக் கொண்டிருப்பதைக் கண்டார். நாய் மற்றும் தங்க மீட்பர் உரையாடலைக் கேட்டு சுக்தேவ் ஆச்சரியப்பட்டார். நாயும் தங்க மீட்பர்களும் வேறு யாருமல்ல, அவர்கள் முந்தைய ஜென்மங்களில் நாய்களாகவும் தங்க மீட்பர்களாகவும் மாறிவிட்டனர். இதை அறிந்த சுக்தேவ், இவர்கள் என் வீட்டிற்கு விலங்குகளாக வந்த என் பெற்றோர். ஆனால் என் பெற்றோர் தங்கள் முந்தைய ஜென்மங்களில் என்ன பாவம் செய்தார்கள்? இந்த ஜென்மத்தில் நாய்களாகவும் தங்க மீட்பர்களாகவும் பிறந்தார்கள். அவர்களை மீட்க நான் என்ன செய்ய முடியும் என்று யோசிக்கத் தொடங்கினார். இரவு வருகிறது. அவர் தனது படுக்கையில் படுத்துக் கொள்கிறார். ஆனால் தூக்கம் அவரது மனதில் நீடிக்கிறது. தனது பெற்றோரை மீட்க என்ன செய்ய முடியும் என்று யோசித்துக் கொண்டிருக்கிறார். இரவு முழுவதும் இந்த எண்ணத்தில் அவர் வேதனைப்பட்டார். காலை விடியற்காலையில் அவர் தனது குருவான வசிஷ்ட முனிவரின் ஆசிரமத்திற்கு வருகிறார். அங்கு சென்றடைந்த போது முனி வசிஷ்டர் தனது குடிசையில் தியானத்தில் அமர்ந்திருப்பதைக் கண்டார். பின்னர் முனி வசிஷ்டர் கண்களைத் திறந்த போது சுக்தேவ் தனது முன் நிற்பதைக் கண்டார். அவரை பார்த்த முனி வசிஷ்டர், என்ன விஷயம் சீடரே, ஏன் இவ்வளவு கவலைப்படுகிறீர்கள்? பின்னர் சுக்தேவ், குருஜி, நேற்று எனக்கு நடந்த சம்பவத்தை பற்றி நான் மிகவும் கவலைப்படுகிறேன் என்றார். பின்னர் முனி வசிஷ்டர் என்ன சம்பவம் நடந்தது என்று கூறினார். எல்லாவற்றையும் தெளிவாகச் சொல்லுங்கள். அப்போதுதான் உங்கள் பிரச்சினையை நான் தீர்ப்பேன். பின்னர் சுக்தேவ் நாளை குருஜி என்றார். என் வீட்டில் சத்யநாராயணனுக்கு ஒரு பூஜை செய்து ஏராளமான பிராமணர்களுக்கும் நகரவாசிகளுக்கும் உணவளித்தேன். துணிகள் மற்றும் பிற பொருட்களையும் தானம் செய்தேன். நான் என் வீட்டை விட்டு வெளியே வந்தபோது என் வாசலில் ஒரு நாயும் ஒரு தங்க மீட்பர் நாய் நின்று ஒருவருக்கொருவர் பேசிக் கொண்டிருப்பதைக் கண்டேன். அந்த நாய் தங்க மீட்பரிடம், இன்று என்ன நடந்தது பாருங்கள். எங்கள் மகனின் வீட்டில் பிராமணர்களுக்காக வைக்கப்பட்டிருந்த பால் பாத்திரத்தில் ஒரு பாம்பு அதன் விஷத்தை துப்பியது. இது என்னை மிகவும் கவலையடையச் செய்தது. ஏனென்றால் உணவு அந்த பாலில் தயாரிக்கப்பட வேண்டும். என் மகனின் வீட்டில் அந்த விஷப்பாலில் ஏதாவது தயாரிக்கப்பட்டு எல்லோரும் அந்த உணவை சாப்பிட்டிருந்தால் அவர்கள் அனைவரும் இறந்திருப்பார்கள். அதனால்தான் நான் அந்த பாத்திரத்தில் இருந்த அனைத்து பாலையும் குடித்தேன். என் மருமகள் அதை பார்த்து ஒரு குச்சியால் என்னை கடுமையாக அடித்தாள். இதனால் எனக்கு பலத்த காயம் ஏற்பட்டது. இப்போது என்னால் சரியாக நடக்கக்கூட முடியவில்லை. இந்த வலியை என்னால் தாங்க முடியவில்லை. நாயிடமிருந்து இதை கேட்ட சுவர்ணன் மிகவும் சோகமடைந்து நாயிடம், ஐயா, இப்போது என் துக்கத்திற்கான காரணத்தைச் சொல்கிறேன். எனது முந்தைய ஜென்மத்தில் நான் இந்த பிராமணரின் தாயாக இருந்தேன். இன்று இந்த பிராமணர் அனைவருக்கும் உணவளித்தார். ஆனால் அவர் என் முன் ஒரு துளி உணவை கூட வைக்கவில்லை. எனக்கு குடிக்க தண்ணீர் கூட கொடுக்கவில்லை என்று கூறினார். சுகதேவ் தொடர்ந்தார். குருஜி, அந்த நாயிடமிருந்தும் சுவர்ணனிடமிருந்தும் இந்த வார்த்தைகளைக் கேட்ட பிறகு நேற்று முதல் நான் மிகவும் கவலையடைந்துள்ளேன். என் பெற்றோர் தங்கள் முந்தைய ஜென்மத்தில் என்ன பாவம் செய்தார்கள்? அது இந்த ஜென்மத்தில் நாயாகவும் சுவர்ணனாகவும் பிறக்க வழிவகுத்தது என்று நான் யோசிக்கிறேன். அதனால்தான் நான் உங்களிடம் வந்துள்ளேன். தயவு செய்து உங்கள் தெய்வீக சக்திகளை பயன்படுத்தி என் பெற்றோரின் துயரத்திற்கு என்ன காரணம், அவர்களை மீட்க நான் என்ன செயல்களைச் செய்ய வேண்டும் என்பதை கண்டறியவும். பின்னர் தியானத்தில் ஈடுபட்ட வசிஷ்ட முனிவர் தனது பெற்றோர் தங்கள் முந்தைய ஜென்மத்தில் செய்த அனைத்தையும் கண்டார். பின்னர் அவர் சுகதேவிடம், ஓ பிராமணரே சுகதேவ், உங்கள் பெற்றோர் தங்கள் முந்தைய ஜென்மத்தில் கடுமையான பாவங்களைச் செய்தார்கள். அந்த பாவங்களே அவர்களின் துயரத்திற்கு வழிவகுத்தன என்றார். குருதேவ், என் பெற்றோருக்கு இந்த அவல நிலைக்கு என்ன பாவம் காரணம்? தயவு செய்து அதை பற்றி விரிவாகச் சொல்லுங்கள் என்று சுக்தேவ் கேட்டார். முனிவர் வசிஷ்டர், ஓ பிராமண சுகதேவ், உங்கள் தந்தையான இந்த நாய் தனது முந்தைய ஜென்மத்தில் வசந்த நகரில் ஒரு முக்கிய பிராமணராக இருந்தது.
ஒரு நாள் அது ஏகாதசி விரதத்தை கடைப்பிடித்தது. ஆனால் அதை கடைப்பிடிக்க முடியவில்லை. உண்ணாவிரதம் இருந்த போதிலும் சாப்பிட்டது. மேலும் உங்கள் தந்தை ஏகாதசியன்று எந்த தானம் செய்யவில்லை. தனது வீட்டு வாசலுக்கு வந்த ஒரு பிச்சைக்காரனையும் அவர் திருப்பி அனுப்பினார். இதன் காரணமாக பிச்சைக்காரன் அவரை சபித்து, நான் பசியாக இருப்பது போல நீங்களும் ஒரு நாள் பசியால் அவதிப்படுவீர்கள் என்று கூறினார். உங்கள் தந்தை தனது முந்தைய ஜென்மத்தில் மாதவிடாய் காலத்தில் உங்கள் தாயுடன் உடலுறவு கொண்டார். இந்த பாவங்களால் உங்கள் தந்தை இந்த ஜென்மத்தில் நாயாகப் பிறந்தார். இப்போது அந்த பாவங்களின் விளைவுகளை அனுபவித்து வருகிறார். ஓ பிராமண சுகதேவ், இப்போது உங்கள் தாயின் கதையை கேளுங்கள். தனது முந்தைய ஜென்மத்தில் உங்கள் தாய் மாதவிடாய் காலத்தில் குளிக்காமல் உணவு சமைத்தாள். மாதவிடாய் இருந்த போதிலும் அவள் கடவுளை வணங்கி துளசி செடிக்கு தண்ணீர் கொடுத்தாள். இந்த பாவம் அவளை ஒரு பெரிய பாவத்தைச் செய்ய வைத்தது. அந்த பாவத்தின் காரணமாக அவள் இந்த பிறவியில் ஒரு தங்கக் குழந்தையாக பிறந்திருக்கிறாள். ஒரு பெண் மாதவிடாய் காலத்தில் 3 முதல் 5 நாட்கள் வரை தூய்மையற்றவளாக இருப்பதால் அவள் எந்த பூஜையும் செய்யவோ அல்லது மதக் கூட்டங்களில் கலந்து கொள்ளவோ கூடாது. இந்த 3 முதல் 5 நாட்களில் ஒவ்வொரு பெண்ணும் தன் தலைமுடியை கழுவக்கூடாது. இது அவளுடைய கணவரின் ஆயுளை குறைக்கிறது. மாதவிடாய் காலத்தில் அவள் மரங்களையோ அல்லது செடிகளையோ தொடக்கூடாது. மிக முக்கியமாக மாதவிடாய் காலத்தில் எந்த பெண்ணும் தன் கணவருடன் உடலுறவு கொள்ளக்கூடாது. ஏனெனில் அவ்வாறு செய்வது ஒரு பெரிய பாவமாகும். மாதவிடாய் காலத்தில் ஒரு பெண் 3 முதல் 5 நாட்கள் வரை தூய்மையற்றவளாகிறாள். ஆறாவது நாளில் அவள் குளித்து தூய்மையாகிறாள். ஆறாவது நாளில் குளித்த பிறகு மாதவிடாய் உள்ள ஒரு பெண் தன் கணவரின் முகத்தை பார்க்க வேண்டும். வேறு எந்த ஆணின் முகத்தையும் பார்க்கக்கூடாது. கணவர் அருகில் இல்லை என்றால் சூரியக் கடவுளை தரிசிக்க வேண்டும். குரு வசிஷ்டர் சுக்தேவிடம், ஓ பிராமணர்களில் சிறந்தவரே, இந்த பாவத்தினால் உங்கள் தந்தை நாயாகவும் உங்கள் தாய் தங்கக் குழந்தையாகவும் பிறந்தார் என்றார். வசிஷ்ட முனிவரிடமிருந்து இதைக் கேட்ட சுகதேவ், ஓ குருதேவ், என் பெற்றோர் செய்த பாவத்தால் ஒரு நாய் மற்றும் ஒரு தங்க நாய் பிறந்தது. ஆனால் என் பெற்றோருக்கு முக்தி அடைய நான் இப்போது என்ன செய்ய வேண்டும் என்று நீங்கள் எனக்குச் சொல்லவில்லை என்றார். குரு வசிஷ்டர், ஓ பிராமண சுகதேவ், எந்த அமாவாசை நாளிலும் உங்கள் பெற்றோரின் முக்திக்காக சிராத்தம் சிராத்தம் செய்து காணிக்கைகளையும் தானங்களையும் செய்யுங்கள். பசுக்களுக்கு சேவை செய்து பசுவுக்கு உணவு படைத்து உங்கள் பெற்றோரின் முக்திக்காக கடவுளிடம் பிரார்த்தனை செய்யுங்கள் என்றார். பின்னர் சுகதேவ் வீட்டிற்குச் சென்று அமாவாசை இரவில் சிராத்தம் சிராத்தம் செய்து தனது பெற்றோரை விடுவித்தார்.
பின்னர் கதையைத் தொடர்ந்து சிவபெருமான் பார்வதி தேவியிடம், ஓ தேவி, மாதவிடாய் காலத்தில் பெண்கள் என்ன செயல்களைச் செய்யக்கூடாது என்பதை இப்போது நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்று கூறுகிறார். இப்போது பெண்கள் ஏன் மாதவிடாய் செய்கிறார்கள், மாதவிடாய் காலத்தில் ஏன் இவ்வளவு துன்பப்படுகிறார்கள் என்பதை விளக்குகிறேன். எனவே கேளுங்கள். சத்தியயுகத்தில் கல்கேயர் என்ற பிரபலமான அரக்கன் இருந்தான். ஒரு அரக்கனாக இருந்ததால் அவன் ஒரு அசுர குணம் கொண்டவன். எப்போதும் போருக்கு தயாராக இருந்தான். அவர் எப்போதும் விழிப்புடன் இருந்தார். பின்னர் ஒரு நாள் அனைத்து அசுரர்களும் கல்கேய அரக்கனுடன் சேர்ந்து சொர்க்கத்தை கைப்பற்றத் தாக்கினர். இந்த அசுரர்கள் பயங்கரமான சக்தி வாய்ந்த ஆயுதங்கள் மற்றும் கத்திகளுடன் ஆயுதம் ஏந்தியிருந்தனர். இதைக் கண்ட சொர்க்கத்தின் அனைத்து கடவுள்களும் பயந்து உடனடியாக பிரம்மனிடம் சென்றனர். அனைத்து கடவுள்களையும் ஒன்றாகக் கண்ட பிரம்மா, என்ன விஷயம்? நீங்கள் அனைவரும் ஏன் இவ்வளவு பதட்டமாக இருக்கிறீர்கள்? ஏன் ஒரே நேரத்தில் என்னிடம் வந்தீர்கள்? சொர்க்கத்திலெல்லாம் சரியாக இருக்கிறதா என்று கேட்டார். தேவர்கள், இல்லை பிரம்மா, சொர்க்கத்தில் ஏதோ சரியில்லை. அசுரர்கள் சொர்க்கத்தை கைப்பற்றத் தாக்கியுள்ளனர். அதனால்தான் நாங்கள் உங்களிடம் உதவி தேடி வந்துள்ளோம். ஏனென்றால் அசுரர்களிடம் ஆயுதங்கள் உள்ளன, ஆனால் எங்களிடம் இல்லை என்று பிரம்மா கூறினார். எல்லா கடவுள்களே, இப்போதே மகரிஷி தாதிஜிடம் செல்லுங்கள். அவர் தனது சொந்த எலும்புகளிலிருந்து ஆயுதங்களை உங்களுக்கு வழங்குவார். மேலும் நீங்கள் அந்த ஆயுதங்களை பயன்படுத்தி அசுரர்களை கொல்ல முடியும். பின்னர் அனைத்து கடவுள்களும் மகரிஷி ததீஜாவின் ஆசிரமத்திற்குச் சென்று, ஓ மகரிஷி ததீசா, அசுரர்கள் சொர்க்கத்தை தாக்கிவிட்டார்கள். அவர்களுடன் போரிட எங்களிடம் ஆயுதங்கள் இல்லை. அதனால்தான் நாங்கள் உங்கள் உதவியை நாட வந்துள்ளோம். தயவு செய்து எங்களுக்கு ஆயுதங்களை வழங்குங்கள் என்று பிரார்த்தனை செய்கிறார்கள். இதைக் கேட்ட மகரிஷி ததீசா அவர்களுக்கு ஆயுதங்களை வழங்குகிறார். பின்னர் அனைத்து கடவுள்களும் தங்கள் ஆயுதங்களை எடுத்துக்கொண்டு சொர்க்கத்திற்குச் சென்று அசுரர்களுடன் போரிடுகிறார்கள். இந்திர தேவரும் போரில் கலந்து கொண்டு அசுரர்களை தோற்கடித்தார். இதனால் அசுரர்களுக்கும் தேவர்களுக்கும் இடையே ஒரு கடுமையான போர் ஏற்படுகிறது. பின்னர் தேவராஜ் இந்திரனும் அரக்கன் கல்கேயாவும் ஒருவரையொருவர் எதிர்கொள்கின்றனர். ஒரு கடுமையான போர் நடக்கிறது. தேவராஜ் இந்திரன் தனது இடியுடன் கல்கேயாவை கொல்கிறார். இருப்பினும் இந்திரனின் உடலில் ஒரு பிரம்மஹத்தியர் வசிக்கிறார். இதனால் இந்திரன் பிரம்மஹத்யாவுக்கு ஒரு பிரம்மாவை கொல்வது குற்றவாளியாகிறார். எனவே தேவராஜ் இந்திரன் பிரம்மஹத்யாவிடம் சென்று பிரம்மஹத்தியை அகற்ற ஒரு வழியை கேட்கிறார். ஓ இந்திர தேவா, இந்த பிரம்மஹத்தி பாவத்திலிருந்து தப்பிக்க ஒரே வழி இந்த பிரம்மஹத்தியை 4 பகுதிகளாக தானம் செய்வதன் மூலம் இந்த பாவத்திலிருந்து உங்களை முழுமையாக விடுவிப்பதே என்று பிரம்மா கூறினார். சரி என்று பிரம்மா பதிலளித்தார்.
உங்கள் பிரம்மஹத்தி பாவத்தில் 1/4 பங்கு நெருப்புக்குள் இருக்கும். நெருப்புக்கு பலி கொடுக்காத எவரும் இந்த பாவத்தை அனுபவிப்பார்கள் என்று பிரம்மா கூறினார். உங்கள் பாவத்தில் மற்றொரு 1/4 பங்கு தண்ணீருக்குள் இருக்கும். தண்ணீரில் துப்புபவர் அல்லது சிறுநீர் அல்லது மலத்தை தண்ணீரில் வெளியேற்றுபவர்களும் இந்த பாவத்தை அனுபவிப்பார்கள். 1/4 பங்கு செடிகள் மற்றும் மரங்களுக்குள் இருக்கும். அகால மரணம் காரணமாக மரங்களை வெட்டுபவர்களும் பிரம்மஹத்தி குற்றவாளிகளாக இருப்பார்கள். பின்னர் கதையை மேலும் விவரிக்கும் சிவபெருமான், ஓ தேவி, பிரம்மஹத்தியின் கொடிய பாவத்திலிருந்து தப்பிக்க இந்திரதேவ் தனது பாவத்தின் 3 பகுதிகளை நெருப்பு, நீர் மற்றும் மரங்களுக்கு கொடுத்தார். மேலும் பெண்கள் 4வது பகுதியை எடுத்துக்கொண்டனர். அதனால்தான் இன்று பெண்கள் மாதவிடாய் ஏற்பட்டு இவ்வளவு வலியை அனுபவிக்கிறார்கள். எனவே மாதவிடாய் காலத்தில் ஒரு பெண்ணை தொடும் அல்லது உடலுறவு கொள்ளும் எந்த ஆணும் பிரம்மஹத்தி, ஒரு பிராமணனை கொல்வது பாவத்திற்கு குற்றவாளி. நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு எப்படி பிடித்திருந்தது? கருத்துக்களில் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். எனவே ராதே ராதே என்று சொல்லுங்கள்.